தானே தானே தன்னே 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 தானே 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 நானே தானே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பேப்பர் போட்டு செய்ய போகிறோம். பேப்பர் போட்டு எப்படி செய்ய போ செய்கிறதுன்னா அதுக்கு ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்க போகிறோம். அந்த பேப்பரை வந்து சதுர வடிவில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கலாம். இந்த பேப்பரை வந்து ரெண்டாக மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அதையும் ரெண்டாக மடிக்கணும். ரெண்டாக மடிச்சுட்டு இதை நம்ம சதுர வடிவில் வர மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு சதுர வடிவில் வந்துருச்சு. இப்போ நம்ம போட்டு செய்ய போகிறோம். போட்டு செய்யறதுக்கு அந்த சதுர வடிவில் ஒரு சைடு ஓப்பன் பண்ணி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுக்கணும். அதுக்கு ஆப்போசிட் பக்கமும் அதே மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு சென்டரை இருக்கும், அதை ஒரு பக்கமாக மடிச்சுக்கணும். ஏதோ ஒரு பக்கம் மடிச்சுக்கிட்டு இப்போ அதை ஓப்பன் பண்ணோம்னா குள்ளா மாதிரி வரும். அதையும் அப்படியே மடித்து அதை ஆப்போசிட்டில் மடிச்சுட்டு இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் கப்பல், இது பேப்பர் போட். இந்த பேப்பர் போட் இதுலேயே கத்தி பேப்பர் கத்தி கப்பல் இருக்குது. பேப்பர்லேயே கத்தி கப்பல் அடுத்து செய்ய போகிறோம். அதுக்கும் அதே மாதிரி பேப்பரை ரெண்டாக மடிச்சுக்கணும். சேம் அதே தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி சதுர வடிவில் வர மாதிரி கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி மடிச்சுக்கலாம்.
இப்போ இந்த சென்டர் இருக்கிறது வந்து உள்ளே போகிற மாதிரி மடிக்கணும். அது வந்து அந்த சாதா கப்பலுக்கு வந்து வெளியில் மடிச்சிருப்போம், வந்து கத்தி கப்பலுக்கு வந்து உள்ளே மடிக்கணும். உள்ளே போகிற மாதிரி மடிக்கணும். இப்போ இதுக்குள்ளே போகிற மாதிரி மடிச்சிட்டோம். இப்போ அந்த பக்கம் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணி அதே மாதிரி கொண்டு வந்து ஓப்பன் பண்ணோம்னா கத்தி கப்பல் ரெடி. இது வந்து கத்தி போட், இது வந்து சாதா போட். இப்போ இந்த போட் ரெண்டையும் நம்ம தண்ணியில் விட போகிறோம். இப்போ நாம் இந்த ரெண்டு போட்டையும் தண்ணியில்
தேடிய தருணங்கள் எல்லாம் தேடியே
ரெண்டுத்தையும் தண்ணியில் விடணும்.
பாயுதே.
இதே போட்டு தண்ணிக்குள்ளே மூழ்கி போனால் அது நீர்மூழ்கி கப்பல். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.